எல்லோருக்கும் வணக்கம் அடுத்த மருந்தின் பெயர் வில்லோ மலர் மருத்துவத்தில் அடுத்த மருந்தின் பெயர் வில்லோ வில்லோனை பற்றி பார்க்கலாம் இது யாருக்கு உதவும் மனதில் மிகவும் எதிர்மறையான உணர்வுகள் ஐயோ எனக்கு கிடைக்கவில்லையே அது கிடைக்கவில்லையே இது கிடைக்கவில்லையா என்று ஏமாற்றத்துடன் இருப்பவர்கள் ஏங்கி கொண்டு இருப்பவர்கள் ஏமாற்றம் இருப்பவர்கள் ஏங்கிக் கொண்டு இருப்பவர்கள் எது எந்த முயற்சியும் செய்யாமல் ஓய்ந்து இருப்பிருப்பவர்கள் இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ தெரியாதவர்கள் எல்லா எல்லாவற்றுக்கும் ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மருந்து கொடுத்தாலும் அவருக்கு ஒரு வழி பிறக்கம் அதாவது வாழ்க்கையில் இப்படி ஆகிவிட்டது அப்படி ஆகிவிட்டது என்று நொடிந்து போயிருப்பவர்கள் இதை இழந்து விட்டோமே அதை இழந்து விட்டோமே என்று தளர்ந்து போயிருப்பவர்கள் தயங்கி போயிருப்பவர்களுக்கு இந்த மருந்து மிகவும் உதவியும் மீண்டும் அவள் இதை சகஜ நிலைக்கு கொண்டு வந்து விட்டுவிடும் அதாவது நமக்கு தான் கிடைத்திருக்கிறது இதுக்கு பேர் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கிறது எதுவும் நல்லதே நடக்க மாட்டேங்கிறது பொழுது பார்த்தாலும் ஏதாவது கெட்டது நடந்து கொண்டே இருக்கிறது என்று மிகவும் தளர்ச்சியுடன் இருப்பவர்களுக்கு மீண்டும் நல்ல நிலைக்கு ஒரு தைரியமான நிலைக்கு வருவதற்கு இந்த மருந்து மிகவும் உதவியாக இருக்கும் இந்த மருந்தின் பெரிய வில்லோ வில்லோவின் சாப்பிட்டால் அந்த எதிர்மறையான உணர்வுகளிலிருந்து என்னம்மாள் முடியவில்லையே என்ற ஒரு கையாலாகாத இருந்து அவர்களை வெளியே கொண்டு மீண்டும் அவர்களை முயற்சி செய்வதற்கு உள்ள திறமையையும் மன உறுதியையும் கொடுக்கும் நமது மந்திரம் அன்பே சிவம் அன்பனர் வாழ்வோம் கடமையை செய்வோம் இந்த நூல் வாழ்வோம் எல்லோருக்கும் உதவி செய்வோம் எல்லாம் சிவமயம் நன்றி வணக்கம்